உலகெலாம் உணர்.
அங்க சிவலிங்கம் இருக்கிறத பார்த்தார். பார்த்ததுமே பரமசிவனோட அருட்பார்வை இவர் மேல பட்டது. இரும்பு ரசாயன மாற்றம் அடைஞ்சு தங்கமான மாதிரி அவர்கிட்ட அதுவரை இருந்த குணங்கள் எல்லாம் மாறி சிவபெருமான் மேல அன்பு நிறைஞ்சவரா அன்புருவமானார். ரொம்ப காலமா பிரிஞ்சிருந்த தன் குழந்தைய பார்த்த தாய் மாதிரி தாங்க முடியாம ஓடி போய் அவர் தோள்கள் அந்த சிவலிங்கத்துக்கு மேல அழுந்துற அளவுக்கு அந்த இறைவனை தழுவி மோந்து முத்தமிட்டார். ரொம்ப நேரம் பெருமூச்சு விட்டபடி நின்னார். அவர் உடம்பெல்லாம் ரோம சிலிர்க்க, ரெண்டு கண்கள்லையும் கண்ணீர் வடிய, வெயில்ல பட்ட மெழுகு மாதிரி மனசுருகி போனார். இந்த சாமி எனக்கு அகப்பட்டது என்ன ஆச்சரியம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஐயையோ, சிங்கம், யானை, புலி, கரடி முதலான கொடிய மிருகங்கள் சஞ்சரிக்கிற காட்டுல நீங்க எந்த துணையும் இல்லாம ஒரு வேடன் மாதிரி எப்படி தனியா இருக்கீங்கன்னு சொல்லி மனவேதனைப்பட்டார். தன் கையில இருந்த வில் கீழே விழுந்தது கூட தெரியாம பரவச நிலையில இருந்தார். ஒரு வழியா மனசு தெளிஞ்சு இவர் தலையில தண்ணிய ஊத்தி பச்சிலையும் பூவையும் வச்சது யாருன்னு கேட்டார். அப்போ அவர் பக்கத்துல நின்ன நாணன், நான் முந்தி ஒரு சமயம் உங்க அப்பாவோட வேட்டையாடிட்டு இருந்தப்போ இந்த மலைக்கு வந்தேன். அப்போ ஒரு பிராமணன் இவர் தலையில தண்ணிய ஊத்தி இலையையும் பூவையும் வச்சு சாப்பாட்டை ஊட்டி சில வார்த்தைகள் பேசினதை பார்த்திருக்கேன். இன்னைக்கும் அவன் தான் இப்படி செஞ்சிருப்பான் போல இருக்குன்னு சொன்னார். அதை கேட்ட திண்ணனார் அந்த செயல்கள் தான் திருக்காலத்தியப்பருக்கு பிடிக்கும் போலன்னு நினைச்சார். அப்புறம் ஐயோ, இவருக்கு இறைச்சியை படைக்க ஒருத்தரும் இல்லையே, இவர் இங்க தனியா இருக்கார், இறைச்சியை போய் கொண்டு வரணும், ஆனா இவரை பிரிய எனக்கு மனசு இல்ல, நான் இப்போ என்ன செய்வேன், எப்படியும் இறைச்சியை கொண்டு வரணும்னு சொன்னபடியே சாமியை பிரிஞ்சு கொஞ்ச தூரம் போவார். ஒரு பசுமாடு தன்னோட வாழ்நாள்ல ஒரு தடவை மட்டும் கண்ணுக்குட்டிய ஈந்துச்சுன்னா அதை தலையீற்று பசுன்னு சொல்லுவான். கண்ணுக்குட்டிய பிரியிற தலையீற்று பசு மாதிரி சாமி கிட்ட திரும்பி வருவார், கட்டி அணைச்சுக்குவார், திரும்பியும் போவார். கொஞ்ச தூரம் போய் அளவு கடந்த ஆசையோட சாமிய திரும்பி பார்த்து நிப்பார். சாமி, நீங்க சாப்பிடுறதுக்கு மிருதுவான நல்ல இறைச்சிய நானே பார்த்து எடுத்துட்டு வர்றேன்னு சொல்லுவார். நீங்க இங்க எந்த துணையும் இல்லாம தனியா இருக்கிறதுனால நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன். உங்களுக்கு பசி அதிகமாச்சு, அதனால நான் இங்க நிக்கவும் மாட்டேன். ஐயோ, நான் என்ன செய்வேன்னு சொல்லி தார தாரையா கண்ணீர் வடிய நிப்பார். அப்புறம் ஒரு வழியா துணிஞ்சு வில்ல எடுத்துட்டு கையெடுத்து கும்பிட்டு சுவாமி சன்னிதானத்துல இருந்து கிளம்புவார். நாணன் பின்தொடர மலையிலிருந்து இறங்குவார். வேற எந்த விஷயத்திலையும் அணுவளவு ஆசை கூட இல்லாம அன்பு மயமா முதலியாத்த கடந்து அக்கறை ஏறி அங்க இருக்க சோலைக்குள்ள போனார். அவரை பார்த்ததும் காடன் எதிர போய் அவரை கும்பிட்டு, நெருப்புல வாட்டி வச்சிருக்கேன், பன்றியோட ஒவ்வொரு பாகமும் நல்லா வெந்திருக்கான்னு பாத்துக்கோங்க, நம்ம திரும்பி போகணும், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நீங்க ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்தீங்கன்னு கேட்டார்.
அத கேட்ட நாணன் இவர் மலையில இருக்க சாமிய பார்த்ததும் அவரை கட்டி பிடிச்சிட்டு மர பொந்த விடாத உடும்ப போல அவரை விட்டுட்டு வர முடியாதவரா அங்கேயே நின்னார். அந்த சாமி சாப்பிடறதுக்காகத்தான் இங்கே இறைச்சி எடுத்துட்டு போக வந்திருக்கார். நம்ம குல தலைவர் பொறுப்பை விட்டுட்டார், அந்த சாமிக்கு அடிமை ஆயிட்டார்னு சொன்னார். உடனே காடன், திண்ணரே நீங்க என்ன செய்றீங்க, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சான்னு சொன்னார். திண்ணனார் அவர் முகத்தையே பார்க்கல. பன்றிய நெருப்புல வதக்கி அதோட தசை பகுதிகளை அம்பால கிழிச்சு அம்புல கோர்த்து நெருப்புல காய்ச்சி பதமா வேக வச்சார். அத வாயில போட்டு ருசி பார்த்தார். பல்லால மெல்ல மெல்ல பல தடவை அதக்கி நல்லா வெந்து ருசியா இருக்கிற இறைச்சி துண்டுகளை தேக்கிளையினால தைக்கப்பட்ட தொன்னையில வச்சார். நல்லா இல்லாத இறைச்சி துண்டுகளை வெளியே துப்பினார். அதை பார்த்ததும் நாணனும் காடனும் இவருக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைச்சாங்க. நல்லா வெந்து ருசியா இருக்கிற இறைச்சி துண்டுகளை தொன்னையில துப்புறார், மத்ததை கீழே எறிகிறார். அவருக்கு பசிக்குது, இருந்தாலும் அவர் சாப்பிடுறது இல்ல, நம்மளுக்கும் தரல. இவருக்கு சாமி பைத்தியம் பிடிச்சிருக்கு, இத எப்படி தீக்கிறதுன்னு தெரியலையே. தேவராட்டியையும் நாகனையும் கூட்டிட்டு வந்து இதை தீக்கணும். வேட்டை காட்டுல நிக்கிற மத்த வேடர்களையும் கூட்டிட்டு நம்ம போவோம்னு நினைச்சபடி கிளம்பினாங்க.